நேபாளத்தின் இடைக்கால அரசாங்கத்தின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள சுஷீலா கார்கிக்கு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். சுஷீலா கார்கி அவர்கள் நேபாளத்தின் பிரதமராக பொறுப்பேற்றதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரது தலைமை நேபாளத்தை அமைதி மற்றும் ஜனநாயகத்துக்கு இட்டு செல்லும் என்றும் நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் என்றும் ஜனாதிபதி பதிவிட்டுள்ளார்.
पालना गरी
प्रचलित कानुनको पालना गरी
मुलुक र जनताको भलो चिताई
मुलुक र जनताको भलो चिताई
कसैको
மியன்மாரில் உள்ள சைபர் குற்ற முகாம்களில் மேலும் 13 இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. சுற்றுலா விசாவில் அந்நாட்டுக்கு சென்ற குழு ஒன்று மியன்மாரின் மியாவடி பகுதியில் அமைந்துள்ள பயங்கரவாத குழுக்களின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த முகாம்களில் சிக்கியுள்ளதாக அமைச்சின் ஊடக பேச்சாளர் துஷாரா ரோட்ரிக் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பல இளைஞர்கள் இந்த முகாமில் சிக்கியிருந்த நிலையில் தூதரக தலையீட்டின் மூலம் அவர்களில் சிலரை மீண்டும் நாடு திரும்ப செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கணினித்துறையில் வேலை பெறும் நோக்கில் வெளிநாடுகளுக்கு செல்லும் சிலர் சுற்றுலா விசாவை பயன்படுத்தி சென்று பின்னர் கடத்தல் கும்பல்களின் கையில் சிக்கிக் கொள்வதாக வெளிவிவகார அமைச்சு எச்சரித்துள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் தொடர்ந்து ஏற்பட்ட 2 படகு விபத்துகளில் மொத்தம் 193 பேர் உயிரிழந்துள்ளார்கள். கொங்கோவின் வடமேற்கு ஈக்குவேட்டர் மாகாணம் லுகோலிலா பகுதியில் வியாழக்கிழமை மாலை நடந்த முதல் விபத்தில் சுமார் 500 பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு திடீரென்று தீப்பிடித்து ஆற்றில் கவிழ்ந்தது. இதில் 107 பேர் உயிரிழந்தார்கள். மேலும் 209 பேர் மீட்கப்பட்டதாக கொங்கோ அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கு ஒரு நாள் முன்பு அதே மாகாணத்தின் பசங்குசு பகுதியில் மோட்டார் படகு விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 86 பேர் பலியாகினர். அவர்களில் பெரும்பாலானோர் மாணவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பலர் காணாமல் போயுள்ளார்கள். அதிக சுமையோடு இரவில் பயணம் செய்ததே விபத்துக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. கொங்கோவில் சாலை வசதிகள் மிகவும் மோசமாக உள்ளதால் மக்கள் மலிவான படகு சேவையை பயன்படுத்துவதை அதிகம் நம்பியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஓசி பிலிம்ஸ் தயாரிப்பில் கயல் வின்சென்ட் மற்றும் டிஜே பானு ஆகியோர் இணைந்து நடிக்கும் அந்தோணி என்கின்ற ஈழத்தமிழ் திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைக்கின்றார். இந்த திரைப்படத்தை சுகிர்தன் கிறிஸ்துராஜா மற்றும் ஜெனோஷன் ராஜேஸ்வர் ஆகிய இரு நண்பர்கள் இணைந்து இயக்குகின்றார்கள். உலகத் தமிழ் மக்கள் அனைவரிடமும் போருக்கு பின்னரான ஈழ மக்களின் காதல், பாசம், நட்பு முதலியவற்றை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் நடிகர் அருள்தாஸ், நிழல்கள் ரவி மற்றும் இலங்கையைச் சேர்ந்த கதாநாயகன் சுதர்ஷன் ரவீந்திரன், கதாநாயகி சௌமி முனசிங்க, ஆண்டவன் கட்டளை அரவிந்தன், இதயராஜ், யசிதரன், தர்ஷிபிரியா, ஷாமிலா, சாந்தா, ஷர்மிளா, வசந்த் சீலன் போன்ற பலரும் இந்த திரைப்படத்தில் நடிக்கின்றார்கள். பெரும் பொருட்செலவில் உருவாகி கொண்டிருக்கும் இந்த திரைப்படத்தை ஒளிப்பதிவாளர் ரிஷி செல்வம் ஒளிப்பதிவு செய்கின்றார். சித்தா படத்தின் படத்தொகுப்பாளர் சுரேஷ் ஏ பிரசாத் படத்தொகுப்பு பணியை மேற்கொள்கின்றார். இந்த திரைப்படம் உலக தமிழ் மக்கள் அனைவரிடமும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது என்று திரைப்படக்குழு அறிவித்துள்ளது.
நாவலப்பிட்டிய தெக்கிந்த வீதியில் இன்று அதிகாலை பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று திடீரென்று தீப்பற்றி எரிந்து சாம்பலானது. முச்சக்கர வண்டியின் உரிமையாளர் தெக்கிந்த பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றதாக நாவலப்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. எரிபொருள் கசிவு காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.